ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் 21 வாரத்தில் திருமண தடை விலக முருகன் பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. திருமணம் நடக்கலை என்றால் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜோதிடர் எத்தனையோ பரிகாரங்களை சொல்லுவார், எத்தனையோ கோவிலுக்கு சென்று வர சொல்லி சொல்லுவார். ஆனால் எல்லாராலையுமே அந்த பரிகாரங்களை செய்ய முடியாது, எல்லாராலும் அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு சென்று வரவும் முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் என்ன செய்கிறது, பரிகாரம் செய்ய முடியும் என்றால் உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்ப நீங்கள் வந்து பரிகாரங்களை செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இருந்தாலும் எல்லாராலும் செய்யப்படக்கூடிய ஒரு எளிமையான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இந்த முருகன் வழிபாடு. சீக்கிரம் வந்து திருமணம் நடக்க வந்து முருகன் வழிபாடு மாதத்தில் 4 நாள் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, விசாகம் இந்த 4 நாட்களும் வரும். இந்த 4 நாட்களில் வந்து எல்லாம் எப்போதும் வருகிறதோ அதை பார்த்து கலண்டரில் குறித்து வச்சுக்கொள்ளுங்கள். வளர்ப்பிறை, தேய்பிறை அதெல்லாம் வந்து கணக்கு பார்க்க வேணாம். வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரத்தன்று நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். தேய்பிறையில் வரக்கூடிய இந்த நாட்களையும் வந்து வழிபாட்டை செய்யலாம். இந்த நாட்களில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு 2 நெய் தீபங்கள் மட்டுமே ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு செவ்வரளி பூவால் கட்டப்பட்ட பூ மாலையை வாங்கி கொடுக்கணும். செவ்வரளி பூக்களை வந்து கட்டி ஒரு முழம் 2 முழம் கொடுத்தாலும் தவறு கிடையாது. செவ்வரளியை மாலையாக வாங்கி முருகனுக்கு வந்து சாத்தினாலும் தவறு கிடையாது. அது உங்கள் வசதியை பொறுத்தது. 3ல இருந்து 6 மாதங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து இந்த முறையில் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் எவ்வளவு பெரிய திருமண தடை இருந்தாலும் அது வந்து விலகும். யாருக்கு வந்து திருமணம் நடக்கலையோ குறிப்பிட்ட நபரின் அந்த கையால் வந்து இந்த பூ மாலையை கொண்டு போய் முருகனுக்கு கொடுக்கணும். திருமண வயதை வந்து கடந்து சில பேர் வந்து திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட உங்களுக்கு ஏற்ற வரனை வந்து அந்த முருகன் பெருமான் வந்து காட்டி கொடுப்பார். அந்த தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.